வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JP FLIMS. நாங்கள் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன ஒரு சைனீஸ் படத்தோட கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் தான் டுவெல் ஹவர்ஸ். இந்த படம் எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்குற மாதிரி கடத்தி அவங்கள அந்த கம்பெனி ஒரு ரிசர்ச்சுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ரிசர்ச் எதை பேஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கதை போகுது. நீங்கள் நினைக்கவே முடியாத மாதிரி இந்த படத்தோட ஒவ்வொரு சீனையும் எடுத்திருக்காங்க. அவ்வளவு சூப்பராக இந்த படத்தோட மேக்கிங் இருக்குது. வாங்க இந்த படத்தோட கதையை நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீனு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸான ஒரு சிட்டியை காட்டுறாங்க. அந்த சிட்டியில் இருக்க நிறைய மக்கள் திடீர்னு காணாமல் போயிட்டுருப்பாங்க. இவன் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. அங்கே நின்று ஒரு கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்ருக்கான். நம்ம ஹீரோவை பிளாக் சூட் போட்டால் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஆர்மியில் வேலை பார்த்துருப்பான். அது தெரிஞ்சு தான் அவனை எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்குன்னு தெரில. நம்ம ஹீரோவுக்கு ஒரு டாக்டர்கிட்டருந்து ஃபோன் கால் வருது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் பொண்ணை காப்பாற்றணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், அதுக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு அந்த பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் அங்கே கிரெடிட் பிட்டுன்னு ஒரு இடத்துல நம்ம ஹீரோவுக்கு லோன் தர தயாராக இருப்பாங்க. வட்டிக்காக அங்கே பணம் வாங்கலாம் அப்படின்ட்டு போவான். அங்கே போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்பாங்க. நம்ம ஹீரோவும் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவான். அங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ஏதாவது முறையில் இறந்துட்ட அப்படின்னா உன் உடம்ப எங்கள் ரிசர்ச்சுக்காக நாங்கள் யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் சைன் வாங்குறாங்க. அவன் சரி அப்படின்னு சொல்லி அதுலேயும் சைன் பண்ணுறான். அதில் இவனை மாதிரி இன்னும் நிறைய பேர் சைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோ எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு அங்கேருந்து போகும்போது அங்கே ஹீரோட்ட பேசிகிட்டு இருந்தவன் ஹீரோ மேலே ஒரு மைக்ரோ ரோபோ மூலிமா ஏதோ இன்ஜெக்ட் பண்ணிடுறான். அந்த டைம் பிளாக் ஷூட் போட்டு நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ அங்கேருந்து வேகமாக ஓடுறான். ஓடிக்கிட்டே இருக்கான். எல்லாருமே ஹீரோவை சுற்று போட்டுடுறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அடிக்கிறான். அங்கேருந்து திருப்பி தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு அந்த ரோபோ மூலியமாக இவனுக்கு இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதனால மயங்கி கீழே விழுந்துடுறான். அந்த மயக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அவனுக்கு நிறைய இன்ஜெக்ஷன் போடுறாங்க. என்னெல்லாமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இவனுக்கு இவனோட பொண்ணு ஞாபகம் எல்லாமே வந்துட்டுருக்கு. மயக்கத்தை விட்டு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டுக்குள்ளே இருக்கிறான். அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு நடந்த மாதிரியே நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கும். அவங்க எல்லாருமே அந்த காட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. அங்கே நிறைய சிலைகள் இருக்குது. அதுக்கு நடுவில் ஒரு கருப்பு கலர் துணி போட்டு ஒரு பாக்ஸில் என்னமோ மூடி வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோ போய் தைரியமாக அதை திறந்து பார்க்குறான்.
உள்ளே பார்த்தா வித்தியாசமாக நிறைய ஆயுதம் இருக்குது. கத்தி, கோடாலி, நிறைய ஆயுதம் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிறாங்க. எடுத்ததையும் அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் மாதிரி இருக்குது. அதில் பன்னெண்டு மணி நேரம் டைம் ஓட ஆரம்பிச்சிருது. இவங்க எல்லாத்துக்குமே அவங்கள சுற்றி என்ன நடந்துட்டுருக்குன்னு ஒன்றுமே புரியல. இவங்க கூட நின்றுட்டு இருக்க ஒருத்தவனோட வயிற்று கிழிச்சிக்கிட்டு ஒரு கத்தி வருது. டக்குன்னு இவங்க எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே இந்த பிளாக் சூட் போட்டிருக்கவங்க எல்லாருமே கையில் ஒரு ஆயுதத்தை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததையுமே இவங்க எல்லாருமே பயந்து எல்லா பக்கமும் பிரிஞ்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிளாக் சூட் போட்டவங்களும் விடாமல் இவங்க எல்லாத்தையுமே துரத்துறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ மட்டும் ஓடாமல் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிக்கிறான். அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கிறான். இவங்க குரூப்பில் இருக்கிற ஒரு பொண்ணு ஓடிட்டு இருக்கும்போது கால் தவறி கீழே விழுந்துடுறா. பிளாக் ஷூட்காரங்க அவளை கொல்ல வரும்போது அப்போ தாங்க நம்ம ஹீரோயின் என்ட்ரி. தூரத்தில் ஒரு இடத்துல இருந்து அம்பு விட ஆரம்பிக்கிறா. வேற லெவலில் இருக்க அந்த சீனு. ஒவ்வொரு ஆளாக கொல்ல ஆரம்பிக்கிறா. பிளாக் ஷூட்காரங்க எல்லாத்தையுமே கொன்னுடுறா. இன்னொரு பக்கம் பிளாக் ஷூட்காரங்க இவங்க டீமில் இருந்த ஒருத்தனை கரெக்டாக பாயிண்ட் பண்ணி அடித்து அவன் வயிற்றை கிழிச்சிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கத்தியை விட்டு கொன்னுடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் அவங்க கூட இருந்த எல்லாத்துக்குமே டக்குன்னு மைண்டில் ஏதோ ஆகுது. என்ன ஆகுதுன்னே தெரில. ஆனால் அவங்களுக்கு ஏதோ பவர் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேகத்தோட அந்த பிளாக் சூட்காரங்க கூட சண்டை கட்டுறாங்க. சண்டை கட்டிக்கிட்டே அந்த இடத்த விட்டு வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் சூட்காரங்க இவங்களை துரத்துறதை நிப்பாட்டிடுறாங்க. இவங்களும் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு என்னதான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, நம்ம ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேண்டாம், இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு வழியை தேடலாம் அப்படின்னு எல்லாம் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் தான் அந்த இடத்துக்கு ஒரு ஏலியன் வருது. அது ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஹீரோ அவங்கள சுற்றி என்னமோ நடக்குது அப்படிங்கிறத உணர்றான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் ஹீரோ பக்கத்தில் இருந்த ஒருத்தனை தூக்கிட்டு போயிடுது. ஏலியன் இவங்க முன்னாடியும் வந்து நிற்கிது. இதை பார்த்ததையும் ஹீரோ எல்லாத்தையும் ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏலியன் வேகமாக வந்து நம்ம ஹீரோயினை தாக்கிடுது. ஹீரோயினை தாக்கிட்டு அவள் முன்னாடி ஓடிட்டு இருந்தவனை ஒருத்தனை போய் சாப்பிட்ருது. ஹீரோ ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அந்த டைம் ஏலியன் இவங்களை பார்த்துருது. இவங்க அசையாமல் நிற்கிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வருது. இந்த ஏலியனால் பார்க்க முடியாது, சவுண்டை வச்சு தான் அது போய் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும். அசையாமல் நின்றுட்டு இருக்கான். தூரத்தில் இவங்க டீமில் இருக்க ஒருத்தன் வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துடுறான். அந்த சவுண்டை கேட்டதையும் ஏலியன் அவனை துரத்த ஆரம்பிக்குது. இதை பார்த்த ஹீரோ வேணும்னே சவுண்டு போட்டுக்கிட்டே ஒரு சைடு ஓட ஆரம்பிக்கிறான். திரும்ப ஏலியன் நம்ம ஹீரோவை துரத்த ஆரம்பிக்குது. ஹீரோவும் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஓடி போய் ஒரு இடத்துல மறைஞ்சு பொறுமையாக சவுண்டே போடாமல் நின்றுட்டுருக்கான். இப்போ டீமில் இருக்க இன்னொருத்தன் வேகமாக ஓடி போயிட்டு அவனுக்கு ரொம்ப மூச்சு வாங்கியிருக்கும். ஒரு மரத்து பின்னாடி நின்று மூச்சு வாங்கிட்டு இருக்கான். அந்த சவுண்டு இந்த ஏலியன் கேட்டு அவன் முன்னாடி போய் நின்றுட்டுருக்கு. அவனும் அசையாமல் தான் நின்றுட்டுருக்கான். இவங்க எல்லாருமே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அங்கே லைட்டாக சவுண்டு கேட்குது. அந்த ஏலியன் அவனை கடிச்சு கொதறிடுது.
ஹீரோ அங்கே வந்து நம்ம பொறுமையாக இந்த இடத்த விட்டு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எல்லாரும் எந்திரிச்சு சவுண்டே இல்லாமல் நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் தெரியுது. இவங்க வேகமாக அதுக்குள்ளே ஓடுறாங்க. இந்த ஏலியனும் இவங்களை விடாமல் துரத்திக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்க்கு உள்ளே போயிடுறாங்க. குண்டா ஒருத்தன் இருக்கான், அவன் ஃபேண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கம்பியில் மாட்டிடுது. அதுக்குள்ளே ஏலியன் அங்கேயும் வந்துடுது. நம்ம ஹீரோ ஒரு வழியாக கத்தியை வச்சு அந்த ஃபேண்ட்டை வெட்டி அவனை காப்பாற்றிட்டு நம்ம ஹீரோவும் தப்பிச்சிட்றான். அந்த இடம் ஃபுல்லாக கம்பியாக இருக்குது. அதனால நம்ம ஏலியனால் உள்ளே வர முடியல. நம்ம ஹீரோயின் விடாமல் அதை தாக்கிக்கிட்டே இருக்கா. ஏலியனும் அந்த பைப்பு மூலியமாக மேலே ஏற ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததையும் இவங்க எல்லாருமே வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குண்டாக இருக்கிறவன் கால் தட்டி கீழே விழுந்துடுறான். எல்லாருமே ரொம்ப டயர்டாயிடுறாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உட்காந்து ஒரு இடத்துல யோசிக்கிறாங்க, நமக்கு என்ன தான் நடந்துகிட்ருக்கு, நம்ம ஏன் எல்லாரும் இங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி கேட்டுட்ருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தன் சொல்கிறான், நான் கிரெடிட் பேட்டுங்கிற ஒரு இடத்துல போய் லோன் வாங்க போனேன், கண் முழிச்சு பார்த்தா இங்கே இருக்கிறேன். அப்போ எல்லாத்துக்குமே அங்கே அதுதான் நடந்திருக்கும். எல்லாருமே அந்த இடத்துல லோன் வாங்க போயிருப்பாங்க, கண் முழிச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல இருப்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த பிளாக் சூட் போட்டிருந்த எல்லாத்தோட கழுத்துலேயும் ஒரு லோகோ இருக்கும். அந்த லோகோவை அங்கே இருக்கிற செவுத்துல உறைஞ்சு காட்டுறா. அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுது இது இன்ஃபினிக்ஸ்னு ஒரு கம்பெனியோட லோகோன்னு. இப்போ அப்படியே அந்த கம்பெனிக்குள்ளே காட்டுறாங்க. கம்பெனிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் இருக்கிற எல்லாத்தோட உடம்பும் அங்கே இருக்குது. அவங்க உடம்புல நிறைய டிவைஸ் மாட்டியிருக்காங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, அவங்க காட்டுக்குள்ளே அவங்களோட உடம்போட இல்லை. ஏன்னா அவங்க உடம்பு எல்லாமே இந்த லேபில் தான் இருக்கும். அந்த டைம் இந்த கம்பெனியோட சிஇஓ வரா. அவள் வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறா. அவங்க டீமில் இருக்கிறவங்களும் ஹீரோயினோட உடம்பு மட்டும் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி பெட்டர் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றவங்களை பற்றி என்னன்னு கேட்கும்போது எல்லாருமே பெட்டர் ரிசல்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க மசில் ஸ்ட்ராங் ஆகிட்டுருக்கு, அவங்க மைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டுருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளாக மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதை கேட்டு இவர் ரொம்ப சந்தோஷப்படுறா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த டீமு எல்லாருமே வந்து வெளியில் போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடி சுற்றிட்டு இருக்காங்க. திருப்பி ரொம்ப டயர்டாயிடுறாங்க. ஒரு இடத்துல உட்காந்து அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்க அவங்களுக்குள்ளே எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. என் பேர் இது, நான் இதை பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே அங்கே மாட்டியிருக்க ஒரு கேமரா மூலயமா இந்த கம்பெனியோட சிஇஓ பார்த்துக்கிட்டே இருப்பாள். இப்போ அவங்க டீம் கிட்ட செகண்ட் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இவங்க கையில் இருக்க பேண்டில் திருப்பி கவுண்டவுன்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்ததையும் இவங்க எல்லாருமே உஷாராயிடுறாங்க, திருப்பி ஏதோ நடக்க போகுது அப்படின்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த பில்டிங் இடிய ஆரம்பிச்சிருது.
இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல மாட்டிக்கிறாங்க. இவங்க இருக்கிற இடம் ஜீசா மாதிரி ஆடிக்கிட்டே இருக்குது. இதில் ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப கீழே இறக்கத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. அதில் ஒருத்தி கீழே இருக்கிறவன் கையை முதிச்சு அப்படியே மேலே வர ட்ரை பண்ணுறா. அவள் தலையை முதிச்சு விடும்போது அவன் கீழே விழுந்துடுறான். இவ எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறான்னா, நான் வேணும்னே பண்ணல, நான் தப்பிக்கிறதுக்காக தான் பண்ணேன், ஆனால் வேணும்னே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. திரும்ப அவங்க இருந்த இடம் கீழே பார்த்து போக ஆரம்பிக்குது. அதில் அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணே பேர் தான் உயிரோடு இருக்காங்க. இவங்க அந்த கல் நகர்ந்துக்கிட்டு இருக்கு, அதில் தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அஞ்சு செகண்டுக்கு ஒருக்கா தான் இந்த கல் நகருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற குண்டங்கிட்ட நம்ம இங்கிருந்து அந்த இடத்துக்கு குதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவனும் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய கால்குலேஷன் போட்டுட்ருக்கான். பாசிபிள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறான். ஆனால் இந்த ரிஸ்க்கை நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோ வேகமாக அங்கேருந்து ஓடி போய் குதிச்சிட்றான். ஒரு வழியாக கரெக்டாகவும் குதிச்சிட்றான். இதை பார்த்ததையும் அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நம்ம ஹீரோ அந்த பக்கம் இருந்து ஒரு ஒயரை தூக்கி இவங்களை பார்த்து வீசுகிறான். அந்த ஒயர் மூலியமா நம்ம ஹீரோயின் ஹீரோ பக்கத்துக்கே வந்துடுறா. ஆனால் அந்த குண்டா இருக்கிறவன் மட்டும் குதிக்கிறதுக்கு ரொம்ப பயக்கிறான். ஹீரோ உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறான். அவனும் குதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராகிடுறான். அதை பிடிச்சி குதிக்கவும் ஆரம்பிக்கிறான். அந்த ஒயர் எங்கே மாட்டிகிட்டு இருக்குமோ அது கழண்டு கீழே விழுக ஆரம்பிக்குது. அவன் கரெக்டாக அந்த இடத்துல வந்து விழுந்து கீழே விழுகிற மாதிரி போகிறான். இதை பார்த்ததையுமே நம்ம ஹீரோ ஓடி போய் அவன் கையை பிடிச்சிட்றான். ஹீரோயினும் ஹீரோவை பிடிச்சிட்றா. இவனை ரொம்ப நேரம் இப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இவன் ரொம்ப குண்டா ரொம்ப வெயிட்டாகவும் இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவனோட மூளை செயலிழக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க லேபில் ஏதோ ப்ராப்ளம் ஆகிருக்கும். அப்போ தான் சிஇஓ என்ன சொல்கிறான்னா, இவனுக்கு இன்னொரு இன்ஜெக்ஷன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஹீரோ அவனால் முடிஞ்ச அளவுக்கு விடாமல் பிடிச்சிருப்பான். ஆனால் திடீர்னு கை நழுவிடும். அந்த குண்டா இருக்கிறவன் அந்த பள்ளத்தில் கீழே விழுந்துருவான். இப்போ இந்த இடமே இடிஞ்சு கீழே விழுக போகுது. இதை பார்த்ததையும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அங்கேருந்து வேகமாக அந்த இடத்த விட்டு தப்பிச்சிட்றாங்க. போலீஸுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. இந்த சிட்டியில் காணாமல் போகிறவங்க எல்லாருமே கடைசியாக கிரெடிட் பிட்டுங்கிற இடத்துக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் காணாமல் போகிறாங்க. கிரெடிட் பிட்டில் காணாமல் போகிற மக்களோட சிக்னல் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டியில் போய் தான் முடியுது அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிருது. இப்போ நம்ம சிஇஓவை காட்டுறாங்க. அவள் அடுத்த டெஸ்ட்டுக்கு தயார் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கா. இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியில் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஹீரோயின் காலில் அடிபட்டிருக்கும். இதை பார்த்ததையும் ஹீரோ அவன் ஷர்ட்டில் ஒரு பகுதியை கிழிச்சு அவளுக்கு கட்டு போட்டு விடுறான். கட்டு போட்டு விட்டுட்டு அவன் பேக்கெட்டை ஃபுல்லாக கை வச்சு பார்க்குறான். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும், அது காணாமல் போயிருக்கும். ஹீரோயின் இந்தா இதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையில் கொடுக்குறா. ஹீரோவும் அதை திறந்து பார்த்துட்டு, இது என் பொண்ணோட ஞாபகமாக நான் வச்சுருக்கேன், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ஜெனட்டிக் டிசீஸ் வந்துருச்சு, அவளை காப்பாற்றுறதுக்கு நிறையா பணம் தேவை, ஆனால் நான் எப்படியாவது அவளை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முன்னாடி ஒரு பெரிய பில்டிங் நிற்கிது. டக்குன்னு இவங்க பேண்டில் பார்த்தீங்கன்னா டைமிங் திரும்பி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்போனா திருப்பி ஏதோ ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு ரெண்டு பேருமே உஷாராயிடுறாங்க.
அங்கே நிறையா பிளாக் ஷூட் போட்டவங்க ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்றாங்க. அதை இவங்களும் பார்த்துட்றாங்க. வேகமாக அவங்க முன்னாடி இருக்கிற பில்டிங்க்கு ஓடி போய் அங்கே இருக்கிற பில்லருக்கு பின்னாடி ஒளிஞ்சிடுறாங்க. ரெண்டு பேருமே பிளான் பண்ணி அங்கே இருக்கிற எல்லா பிளாக் ஷூட்காரங்களையும் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பிளாக் ஷூட்காரனை நம்ம ஹீரோ பிடிச்சி அவன் கழுத்தில் கத்தியை வச்சு நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், அப்போ தான் உங்களை விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிஇஓ ஒரு ரெண்டு பேர்த்த அனுப்பியிருப்பா. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஃபைனல் ரவுண்டில் இருக்கீங்க அப்படின்னதையும் நீங்களாம் யார் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இதை உனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைனா நீ எங்கள் எல்லாத்தையும் கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிஇஓ அனுப்பின ஆள் சொல்லிகிட்டு இருக்கா. இதை கேட்டதையும் நம்ம ஹீரோ ஒரு பிளாக் ஷூட்காரன் மேலே கத்தி வச்சிருப்பான்ல, அவனை வெட்டிடுறான். உடனே அந்த பிளாக் ஷூட்காரன் அந்த இடத்துல மறைஞ்சிட்றான். ஹீரோக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னே புரியல. ஆனாலும் அங்கே இருக்க எல்லாத்துக்கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஒவ்வொருத்தங்களையே தாக்கி கொன்னுக்கிட்டே இருக்கிறான். நம்ம ஹீரோயினும் அந்த சிஇஓ அனுப்பின பொண்ணு கூட சண்டை கட்டிகிட்டு இருக்கா. அவளோட ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஹீரோயினால் தாக்கு பிடிக்கவே முடியல. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு அவ கூட சண்டை கட்டிக்கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோவும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் சூட் போட்டிருக்க எல்லாத்தையுமே கொன்னுடுறான். எல்லாருமே அந்த இடத்துலையே மறைஞ்சிடுறாங்க. அந்த லேபில் இருக்க ஒருத்தன் சிஇஓ கிட்ட இந்த ப்ராஜெக்டை நம்ம இதோட நிப்பாட்டிடலாம், இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் நம்ம சிஇஓ அதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரில. இன்னும் இன்ஜெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட கையில் இருக்க பேண்டோட டைமும் முடிஞ்சிருது. இதை பார்த்ததையும் நம்ம சிஇஓக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நம்ம இந்த ப்ராஜெக்டில் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. நம்ம சிஇஓ அனுப்பியிருப்பாள்ல ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேருமே மறைஞ்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம சிஇஓ வரா. த்ரீ டி இமேஜ் மூலயமா தான் அந்த இடத்துக்கு வருவா. அங்கே வரும்போதே நம்ம இந்த ஜெனட்டிக் ரிசர்ச்சில் ஜெயிச்சிட்டோம், கன்கிராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோடு தான் வருவா. இதை கேட்ட ஹீரோ ஹீரோயினும், நீ ஜெயிக்கிறதுக்காக இங்கே நிறைய அப்பாவிகளை கொண்டிருக்க, இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நீ ஏன் இவங்களையெல்லாம் செலக்ட் பண்ணி கொன்னுட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமாகி ஹீரோயின் அவளை கொல்றதுக்கு கத்தியை நீட்டுறா. நம்ம சிஇஓ அந்த கத்தியை தாண்டி அந்த பக்கம் போய் நிற்கிறா. இந்த ரிசர்ச்சில் ஜெயிச்சங்காட்டி நம்ம லட்சம் பேர்த்த காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. இப்போ ஹீரோவை பார்த்து நீ அவளை கொன்னுரு, கொன்னுட்ட அப்படின்னா உன் பொண்ணை நான் காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சிஇஓ சொல்கிறா. இதை கேட்டதையும் ஹீரோயினும் ஹீரோவை பார்த்து நீ என்னை கொன்று, உன் பொண்ணை காப்பாற்றுறதுக்கு நமக்கு இது மட்டும்தான் வழி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஹீரோக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம இந்த இடத்துல உண்மையாகவே உயிரோடு இல்லை அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே அவன் அங்கேருந்து வேகமாக பில்டிங் மேலேருந்து குதிச்சிட்றான். குதிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்குள்ளே இவங்க உயிரோடு இருப்பாங்கல்ல, அந்த இடத்துல கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதையுமே ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாற்றுறான். அந்த டைம் பார்த்தீங்கன்னா சிஇஓட ஆளுகள் எல்லாருமே அங்கே வர ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க.
போலீஸும் இந்த கம்பெனியை சரவுண்ட் பண்ணிடுது. ஆனால் அதுக்குள்ளே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அந்த சிஇஓட ஆள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்போ சிஇஓ நேரில் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, இப்போவும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன், நீ இவளை கொன்னுட்ட அப்படின்னா உன் பொண்ணை நான் காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. ஹீரோயினும் நீ என்னை கொன்னுரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பா. ஹீரோ சரி நான் இவளை கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட போய் கன்னை வாங்குற மாதிரி போவான். கன்னை வாங்கி திடீர்னு அங்கே இருக்கிறவங்களையே சுட ஆரம்பிச்சிருவான். போலீஸும் அந்த கம்பெனிக்குள்ளே வந்துடுது. கம்பெனிக்குள்ளே வந்து சிஇஓ அவங்க ஆளுக எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது. அப்படி அந்த சீன் முடியுது. அந்த சிட்டியில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் காட்டிட்டு பின்னாடி ஒரு வாய்ஸ் ஓவர் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியிருக்கோம், இவங்க பண்ண தப்புக்கு சரியான தண்டனை கிடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து அறிவிக்கிறாங்க. இப்படி தாங்க இந்த படம் முடியுது. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த பட கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விதமும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு படக்கதையோட உங்கள் எல்லாத்தையுமே நான் சந்திக்கிறேன்.